அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி February 5ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டுக்கு வரார். அது வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னா கூட அது வந்து நமக்கு ஒரு சில சமயங்களில் மறைமுகமாக பணபரமும் அதுன்னு புரிஞ்சுங்க, பணபரம்னு சொல்லுவாங்க. மறைமுகமாக ஒரு சில விஷயங்கள்ல மறைமுக வருமானங்களை ஏற்படுத்தக்கூடிய இடமாவும் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 4வது வீட்டுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு 11 லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு வந்து 8வது வீட்டுக்கு போறார். ஸோ இந்த காலகட்டங்களில் February 5ஆம் தேதியிலேருந்து March 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன் அப்படிங்கிறதுனால பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் வந்து எப்போவுமே ஏதான ஒரு மனசில் ஏதாச்சும் ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இது எப்படி செய்யறது, அதை எப்படி செய்யறது அப்படின்னு மனசில் ஒரு கவலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஜென்ரலாக மனசில் கவலைகள் வச்சிருக்கக்கூடியவங்க தான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து வேதங்களே சொல்லும், சந்திரமா மனசோ ஜாதக சற்றோ சொர்யோ அஜாயதா அப்படின்னு சொல்லும். அதனால வந்து ஜாதகத்துல சந்திரன் மனோகாரகனா செயல்படுறான்னு சொல்லி வேதங்களை சொல்ற மாதிரி அவங்களுடைய வந்து சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறைன்னு வரா மாதிரி கொஞ்சம் உற்சாகமா இருக்கக்கூடிய அதே நேரத்துல சமயங்களை திடீர்னு வந்து மனசு அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் அந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. உங்களுக்கு வந்து 4வது வீடு அப்படிங்கிறது வாகனங்கள், வீடு, சுகஸ்தானம்னு பேரு. மேல் படிப்புகள், இந்த மாதிரி பல விஷயங்களை குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கார். அது மாதிரி லாபஸ்தானம், மன விருப்பங்கள் நிறைவேறக்கூடியது, லாபத்தை தரக்கூடியது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரிஷபராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு 8வது வீட்டுக்கு வரார். 8வது வீட்டுல ஏற்கனவே வந்து புதன் இருக்கு, ராகு இருக்கு, கூடவே வந்து சுக்கிரனும் வந்து சேர்றாரு. அது மாதிரி அங்க வந்து கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நாள்ல வந்து சனி ஒரு 2, 3 15ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் அங்க வந்துருவார். சாரி, சூரிய பகவான் அங்க வந்துருவார். அதோட சேர்ந்து வந்து செவ்வாயும் அங்க வந்துருவார். ஸோ இப்போ இத்தனை கிரகங்கள் வந்து உங்களுக்கு 8வது வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சுக்கிரன் சனி எல்லாருமே வந்து உங்களுக்கு 2வது வீட்டை பார்க்குறார். உங்களுக்கு 2வது வீட்டில் கேது இருக்கார். அதனால வந்து உங்களுக்கு பேச்சு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவங்களை ஹார்ஷா பேசி மற்றவங்களை ஹர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால பேச்சு சம்பந்தமான விஷயங்களை ஜாக்கிரதையா இருக்கணும். அதுவும் குடும்பத்துல வந்து பேச்சுவார்த்தைகள் மூலமா பல விதமான பிரச்சனைகள் வரலாம். ஆனா இப்ப வந்து சுக்கிரன் இந்த மாதிரி இத்தனை கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து பேச்சுவார்த்தைகள் மூலம் பல விஷயங்களுக்கு தீர்வு காண முடியும். அதே மாதிரி அலுவலகத்திலையும் பேச்சுவார்த்தைகள் மூலமா பல விஷயங்கள் தீர்வு காண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள், இன்சூரன்ஸு இல்லை இன்ட்ரெஸ்ட்டு இல்லை டெபாசிட்டு, உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், உங்களுக்கு போனஸ்ஸு, இன்சென்டிவ்ஸு, இது மாதிரி வரவேண்டிய பணங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள்ல இதெல்லாம் இருக்குது. அது மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடையா இருந்த காரியங்கள் இப்போ வந்து நல்லபடியாக நடக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
அதுவும் வந்து நீங்கள் வீடு இது மாதிரிலாம் கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா, வீடு கட்டிக்கிட்டு இருந்தப்போ கொஞ்சம் ஒரு சில தடைகள் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் நீங்கி வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்லா பாசிட்டிவாக வந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருக்கலாம், லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருந்தது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால வீடு சம்பந்தமான விஷயங்கள் இல்லை வாகனம் வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருக்கலாம். வாகனங்கள் மாற்றலாம் நீங்கள் நினைக்கலாம். அப்போ வாகனம் மாற்றுறதுக்கு உண்டான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்டுக்கு 7வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 9வது வீட்டில் இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் குரு வந்து உங்களுக்கு 12வது வீட்டில் இருக்கு, வக்ரமா இருக்கு. அதனால வந்து குரு வக்ர நிவர்த்தி ஆனால் தான் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஸோ திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் வந்து பேச்சுவார்த்தைகள் வந்து வந்துக்கிட்டே இருந்தால் கூட கொஞ்சம் டிலே ஆகும். அதனால வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசுங்க. வாக்குவாதங்களில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசும்போது ஜாக்கிரதையாக. ரெண்டு வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் பேசுறதுனால கொஞ்சம் ஈகோ கிளாஷ் எல்லாம் வந்துடாம பேச்சில் இல்லை நம்ம சரியாக தான் பேசியிருப்போம், எதிராளி தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால அந்த பேசும்போது அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னால பல விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டங்களாக தான் இது இருக்கும். ஸோ அதனால பொதுவாக வந்து ஜென்ரலாக பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 8வது வீட்டுக்கு போனால் கூட ஒரு சில காரியங்கள் நடக்கலாம். ஆனால் அந்த 8வது வீட்டில் 5 கிரகங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமா இருங்க. இந்த காலகட்டம் முடிஞ்சு அடுத்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். இந்த காலகட்டத்திலே பல விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள், வீடு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவா நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால வந்து எப்பவுமே வந்து இந்த காலகட்டத்தை நீங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து எது சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்க ரொம்ப சென்சிட்டிவா கவலைப்படக்கூடிய ஒரு நபர்ன்றதுனால நீங்க அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து சென்சிட்டிவா இல்லாம நீங்க அதை வந்து பாசிட்டிவா மாத்திக்கிங்க. பாசிட்டிவா மாத்துறத நம்ம கடவுள்கிட்ட போறோம். ஸோ உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவாரம்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் பாலபிஷேகம் பண்றது பலவிதமான நற்பலங்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா சனி வேற உங்களுக்கு 9வது வீட்டுல பாக்கியஸ்தானத்துல இருக்கார். இந்த மாதிரி காலகட்டத்துல சோமவாரத்தன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு சிவபெருமானை வழிபடுறது, சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் பண்றது, அன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு பொங்கல் போட்டு 4 பேருக்கு அன்னதானம் கொடுக்கறது, உங்களால முடிஞ்ச அன்னதானங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி தான தர்மங்கள் வந்து நம்மளை வந்து தர்மம் தலை காக்கும் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தா கூட நம்ம செஞ்ச தர்மங்கள் அந்த டயத்துல வேற ஏதான ஒரு விதத்துல வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரி டயத்துல நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய மனசுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப உகந்ததா இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க வந்து சோமவாரம் திங்கட்கிழமை சிவபெருமானை வணங்குறது உங்களுக்கு பல விதத்துல வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும்.
எல்லோருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி, கும்பராசிக்கு வரக்கூடிய அந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல விதத்திலையும் நல்லதையும் செய்யும். ஒரு சில விஷயங்கள்ல டிலே பண்ணலாம். ஆனாலும் பொறுமையும் விடாமுயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து தரும். நீங்க சுவாமியை வணங்கிட்டு இந்த காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றியை நோக்கி நடைபோடுவீங்க. உங்க எல்லாருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.